வணக்கம் மக்களே, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சேல்ஸ் வீடியோவில் உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். ஏன் இத்தனை நாள் சேல்ஸ் வீடியோ வரலன்னா வண்டி இல்லைங்க, அதுதான் உண்மை. எங்க போய் கேட்டாலும் 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சங்கிறாங்க. வண்டி அந்த ரேட்டு சொன்னாலுமே கூட அதுக்கேற்ற பொருள் இல்லைங்க வண்டியில. அதுதான் முக்கியமான காரணம். இன்னைக்கு தாங்க ஒரு 5.5 HP வண்டி கிடைச்சிருக்கு சேல்ஸுக்காக. அண்ணனே ஃபோன் பண்ணி வாங்க போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக tiruppur வந்திருக்கோம். வாங்க டீட்டெயிலாக பார்ப்போம். என்னடா வெறும் வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்துட்டு திடீர்னு வீடியோக்குள்ள வந்திருக்கானே அப்படிலாம் இன்னும் திட்டாதீங்க. நம்மளும் எவ்வளவு நாள் தான் வாய்ஸ் வரை கொடுத்துட்டு இருக்குது, நம்மளையும் 4 பேர் பார்க்கட்டு நம்ம 4 மூஞ்ச 4 பேர் கழுவி ஊத்துட்டு வந்தேன். ஏன் அதுக்கேண்டா சன்கிளாஸ் போட்டு வந்திருக்குன்னா ரொம்ப சன்னியா இருக்குங்க, ரொம்ப சன்லைட் அதிகமா இருக்கு. சன்கிளாஸ் போட்டு மேட்ச் பண்ணிட்டு இருக்கேன். யாரும் இதுக்காண்டிலாம் திட்டாதீங்க. சன்கிளாஸ் ஐடியாவே கிடையாது. சடனா ஃப்ரெண்டு தான் வாங்கி போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் இந்த சன்லைட்னால தான். வாங்க வண்டியை பத்தி பார்ப்போம். இன்னைக்கு சேல்ஸ் வீடியோவில் டீசல் வண்டி தாங்க வந்திருக்கு. 1985 மாடல், என்டாஸ்மெண்ட்டுங்க. கம்பெனி வண்டி கிடையாது, என்டாஸ்மெண்ட் மாடல், சைடு பெட் வண்டிங்க. வண்டி அருமையா இருக்கு, வைப்ரேஷனே கிடையாதுங்க. ரொம்ப ஸ்மூத்தா ஸ்டார்ட் ஆகுது. இந்த பிகினர்ஸ்க்கு, அதாவது நான் இங்க இப்போதாங்க டீசல் வண்டி எடுக்கிறேன். எனக்கு டீசல் வண்டினா ஆசை, ஓட்டணும். பெட்ரோல் ராயல் என்ஃபீல்டுக்கு royal enfield ஓட்ட மாதிரி ஆச்சு, மைலேஜுக்கு மைலேஜ் வந்த மாதிரி ஆச்சு. நான் டீசல் வண்டி தான் வேணும்னு கேட்குறவங்களுக்கு இது ஒரு தரமான வண்டிங்க. வண்டி வைப்ரேஷனே இல்லைங்க. நம்ம 7.5 HP 6 HP எல்லாம் ஓட்டிட்டு இந்த 5.5 HP ஓட்டும் போது தனியா தெரியுதுங்க. வண்டி வைப்ரேஷனே இல்லை, செம்ம ஸ்மூத் அண்ட் சில்கியா இருக்கு வண்டி ஓட்டுறதுக்கெல்லாம். ஸ்டார்ட் பண்றதுக்குமே சரி, சும்மா லைட்டா பம்ப் அடிச்சு ஒரு கிக் அடிச்சுனாலே வண்டி டக்குன்னு ஸ்டார்ட் ஆயிடுது. அந்த பிரச்சனையும் பண்றதில்ல. வண்டி பேட்டரி மட்டும் தாங்க டவுன் ஆயிட்டு இருக்கு. சார்ஜ் பண்ணிட்டோம்னா அதுவுமே ஓகே ஆயிடும். செல்ஃப்ல இருக்கு வண்டி, முக்கியமா செல்ஃப்ல இருக்கு. புதுசா ஓட்ட வந்து பழகுறவங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான வண்டினா இந்த வண்டி தாங்க. அது 5.5 HP பேருக்கு தாங்க 5.5 HP வண்டி சீருதுங்க. எப்பா ஓட்டிட்டு மிரண்டுட்டேன் நானு. சூப்பரா இருக்கு வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி ஓட்ட கத்துக்கிறேன், இப்பதான் புதுசா எடுக்க போறேன் ராயல் என்ஃபீல்ட்ல. அதுவும் டீசலு ஓட்டுறது சாதாரணமா ஓட்ட முடியாதுங்க. நார்மலா எல்லாரையும் கொஞ்சம் அதில் அனுபவம் வந்து பொறுமையா கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஓட்ட முடியும். அதுக்கேற்ற மாதிரி வண்டி தாங்க இந்த வண்டி. புதுசா வண்டி ஓட்ட தேடுறவங்க, வண்டி வாங்கணும்னு தேடுறவங்க இந்த வண்டி எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். நானும் மேக்ஸிமம் செக் பண்ணிட்டேன். நீங்களும் வந்து A to Z first வண்டி புக்கில் ஆரம்பிச்சு A to Z வண்டி இந்த ரிம்லேருந்து அந்த ரிம் வரைக்கும், இந்த டயர்லேருந்து அந்த டயர் வரைக்கும் A to Z எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு வண்டி நாலேஜ் இருக்கிறவங்கள கூட்டு வந்து எடுத்துக்கோங்க. எனக்கே தெரியும், நான் வண்டி எடுக்க வரேன்னா எனக்கே தெரியும் ஓரளவுக்கு, நான் பார்த்து எடுத்தால் கரெக்டாக இருக்கும்னா பிரச்சனை இல்லை. இருந்தாலும் எனக்கு ஓரளவுக்கு தான் தெரியும், பேசிக்ஸ் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக முடிஞ்ச அளவு ஒரு மெக்கானிக்லையோ இல்லை இந்த வண்டி ரொம்ப வருஷமாக ஓட்டின்னு இருக்கிறவங்களையோ கூட்டு வந்து எடுத்துக்கோங்க. அதுதான் கரெக்டாக இருக்கும். நீங்களும் லைஃப் வச்சு ஓட்டலாம்.
நீங்களுமே முழுசாக தெரிஞ்சுக்காம வண்டியில் இது இருக்குது எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் இது இருக்குது அது இருக்குன்னு கஷ்டப்பட வேண்டாம். அதனால தான் சொல்கிறேன், முன்கூட்டியே தெளிவாக வந்து tyre to tyre, pin to pin முழுசாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. முக்கியமாக டாக்குமெண்ட்ஸ் செக் பண்ணிக்கோங்க. வண்டி ஆன்லைனில் தான் இருக்குது, அது பிரச்சனை இல்லை. நான் என்னோட சைடில் செக் பண்ணிட்டேன், அதனால நான் வீடியோவே கொடுக்குறேன். அண்ணன் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ அனுப்புறதா சொன்னார், நானும் கேட்டேன். எனக்கும் திருப்தி இல்லை, நம்ம வீடியோ எடுத்து போட்டுருவோம், நம்மளை நம்பி வந்து யாராச்சும் ஒருத்தர் வாங்கிட்டு போயிடுவாங்க, எதுக்கு நம்மளே போய் நேரில் பார்த்துட்டு ஓட்டி பார்த்துட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ போடணும் அப்படின்னு தான் நான் அங்கேருந்து ரிஸ்க் எடுத்து வந்திருக்கேன். காலையில் நைட்டு தூங்காமலாம் வந்திருக்கேன். அதனால நீங்களுமே வண்டி எடுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு நேரில் வந்து வண்டி A to Z check பண்ணிட்டு அதுக்கப்புறமா வண்டி எடுங்க, கரெக்டாக இருக்கும். வாங்க வண்டியை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக செக் பண்ணுவோம். இவர் வந்து இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்காங்க. 1985 மாடல், இன்னும் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸுமே கரண்ட்டில் இருக்குது. 2028 அக்டோபர் வரைக்குங்களே வண்டி எஃப்சி இருக்குங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆன்லைனை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கரண்ட்ல சூப்பராக இருக்குது. 2028 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பக்கா ஒரு வருஷத்துக்கு இருக்குது. லைஃப் டைம் டேக்ஸு, அது ஒரு பெரிய பெனிஃபிட். 5.5 ஹெச்பியும் ஒரு பெனிஃபிட்டு, அது இல்லாமல் லைஃப் டைம் டேக்ஸு அதுவும் ஒரு நல்ல பெனிஃபிட்டுங்க. வண்டியோட நம்பர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா TCS 5729, நல்ல நம்பர் தாங்க. ஃப்ரண்ட்ல குரோமியம் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே குரோமியம் பண்ணி போட்டிருக்காங்க. வண்டி குரோமியம் நீட்டாக இருக்கு. பேக்ல கொஞ்சம் லைட்டாக டாட்டா ரஸ்ட் இருக்கு, ஆனால் ஃப்ரண்ட்ல நீட்டாக இருக்குங்க. ஆமாங்க, old மட்கார்ட்லேயே குரோமியம் பண்ணி போட்டிருக்காங்க. வண்டி நல்லா இருக்கு. டெலஸ்கோபிங் தான் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்ல ரிம்மு ஒரு மிட் ரேஞ்சில் இருக்குங்க, ஓகே தான். ஹெட்லைட் வந்து புதுசு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இண்டிகேட்டருமே புதுசாக தான் இருக்கு, தெளிவாக இருக்கு இண்டிகேட்டருமே. வண்டி பார்த்தீங்கன்னா கீ அந்த ஆரி செட்டு வரும் இல்லைங்க, அதே தான் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு. லைட்டு ஹெட்லைட்டு தனியாக சுவிட்ச் கொடுத்துருக்காங்க, டீ சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் இருக்கனால வந்துடும் உங்களுக்கு தெரியும். சைடு மேலே ரெண்டுமே நல்லா இருக்கு, பக்காவாக இருக்கு. ஃப்ரண்ட்ல பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் போர்ஷன் நல்லா இருக்கு. ஹாரன் மட்டும் கழட்டி வச்சுட்டாங்களாம், அதான் ரொம்ப சவுண்டா வருது, ஏரியால சின்ன பசங்க வச்சு விளையாடிட்டு இருக்காங்க அப்படி சொல்லிட்டு அவங்க இஷ்யூ சொல்லிட்டு கழட்டி வச்சுட்டு இருக்காங்க. அவரு போட்டு தர மாதிரி தான் சொல்லியிருந்தாரு, அது பேசிக்கலாம். ஹாரன் கழட்டி வச்சுட்டு இருக்காரு. ஃபாக் லைட் ரெண்டு போட்டதா சொல்லியிருந்தாரு அண்ணன். ஏன்னா கழட்டி வச்சிட்டீங்கன்னா அது பேட்டரி அதிகமாக இழுத்துச்சு. எல்லாமே ஹாரனு ஃபாக் லைட்டு செல்ஃபு எல்லாம் போட்டு யூஸ் பண்ணா பேட்டரி டக்குன்னு எனக்கு டவுன் ஆயிடுச்சு. எல்லாம் லைட் செட்டெல்லாம் போட்டு வச்சிருந்தேன். அதனால இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 1 வீக்கா 2 வீக்கா ஆயிருந்திருக்கும், அப்போதான் பேட்டரி டவுன் ஆயிருக்கு. என்கிட்ட பேசும்போது செல்ஃப் போட்டாரு, செல்ஃப் போட்டு வீடியோ அமிச்சார், சாம்பிள் வீடியோ பாருங்க எப்படி இருக்கு சொல்லிட்டு. செல்ஃப் அப்போ எடுத்தது நான் 4 நாள் மண்டே டியூஸ்டே எனக்கு வீடியோ அனுப்பிச்சாரு. இல்லைங்க, சண்டே மண்டே 2 நாளில் ஒரு நாள் வீடியோ அனுப்பிச்சாரு. இப்போ நான் ஃப்ரைடே, நீ ஃப்ரைடே வந்திருக்கேன், பேட்டரி டெட்டு அப்படின்ட்டாப்புல. சரி, நான் பார்த்தெல்லாம் கிக்கரில் சொல்லிடுறேன், நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நீங்கள் முடிஞ்ச அளவு கஸ்டமர் உங்களை தேடி வர்றதுக்குள்ளே சார்ஜ் பண்ணி வச்சிருங்கன்னு நான் சொல்கிறேன், சொல்லிட்டு போகிறேன். நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்றில் சார்ஜ் பண்ணாலே போதுங்க. பெரிய பேட்டரி தான் போட்டிருக்காங்க, செல்ஃபுக்கு சைடில் போட்டு பெரிய பேட்டரி போட்டிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சார்ஜ் பண்ணால் மட்டும் போதும், பக்காவாக இருக்கும். ஹாரன் கழட்டி வச்சுட்டு இருக்காரு, ஃபாக் லைட் போட்டிருக்காரு. அதுவும் வேணாலும் கேட்டு வாங்கிக்கோங்க, கொடுத்துருவாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்காரு. அவருக்கு லோக்கலில் ஓட்டுறது சூட் ஆகல அப்படின்னு சொல்லி தான் கம்ப்ளைண்ட். அதனால தான் வண்டி மாற்றிடுறேன், நான் லேட்டஸ்ட்டுக்கு ஏதாச்சும் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லிட்டாரு. சரி ஓகே, நான் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ட்ரெயின் ஏறி வந்துட்டோம். என்ஜினை பொறுத்த வரைக்குங்க ரொம்ப நீட்டாக இருக்கு. 5.5 HP already சொன்னதுதான், சைடு பெட்ல இருக்கு வண்டி. குரோமியம் பண்ணி போட்டிருக்காருங்க பாருங்க. கிளச்சு கவர் குரோமியம் பண்ணி சூப்பரா இருக்கு. குரோமியமே நல்லா இருக்கு, ஷைனாக நல்லா இருக்கு, எந்த குறையும் இல்லை. வண்டி நீட்டாக பண்ணி வச்சிருக்காரு. என்ஜினுமே பக்காவா இருக்குது, பீட்டுமே தெளிவாக ஓடுது. இந்த எக்ஸ்ட்ரா நாய்ஸு, அந்த இறைச்சல் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி சூப்பராக இருக்குது என்ஜினை பொறுத்த வரைக்கும். சைடு பெட்டில் இருக்குது. டயரு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து ஒரு 85%னே சொல்லலாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. 85% மேலேயே இருக்குது. ஃப்ரண்ட்லேயுமே அதே சேம் கண்டிஷன், 80 அபோவில் இருக்குது. ரெண்டு டயருமே ரிமூவுமே நல்லா இருக்குது. பெயிண்டிங் வந்து ஆனால் எடுத்த போதே சரி ரெட்டு தான் கொடுத்துருக்காங்க, அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. எக்ஸ்ட்ரா இந்த குரோமியம் மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காரு. இவருக்கு இது பிடிச்சி போயிட்டு கண்டிப்பா வேணும் அப்படி சொல்லிட்டு ரிஸ்க் எடுத்து இது மட்டும் போட்டிருக்காரு. இது போட்டதுனால இன்னுமே லுக் ஆயிடுச்சுங்க வண்டி. ரெண்டு மெட்கார்டு குரோமியம் பண்ணி வச்சுட்டு டேங்க் கவர்ல இந்த குரோமியம் போட்ட உடனே டேங்க்ல வண்டி இன்னும் சூப்பர் ஆயிடுச்சுங்க. வண்டி லுக்கே தனியா தெரியுது பாருங்களேன். வண்டி பேரு தான் 5.5 HP, நல்லாவும் போகுது, குரோமியமும் பண்ணி சூப்பரா வச்சுட்டு இருக்காரு. ஜம்முன்னு இருக்குங்க, எடுத்து தாராளமா ஓட்டலாம் அந்த மாதிரி இருக்கு. எஃப்சியுமே இருக்கு, ஒன்றும் இல்லை. நீங்க எடுத்துட்டு போயிட்டு அநேகமா மேக்ஸிமம் இவர் சார்ஜ் பண்ணி வச்சிருவாரு. சப்போஸ் பண்ணலாம், இங்கே கூட சார்ஜ் போட்டலாம் வாங்க. என்ன ஒரு 4 ஹவர் 5 ஹவர் போட்டாலே ஆயிடும். இது பெரிய பேட்டரினால கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கும் டைம், அவ்வளோதான். சார்ஜ் போட்டு நீங்க பாட்டு ஜம்முன்னு ஓட்டலாம். ஹார்ன் அவர்கிட்ட இருக்கும், இல்லைன்னா ஹார்ன் கூட மாட்டிக்கோங்க, அவ்வளோதான். இது மட்டும் தான் நீங்க பண்ற வேலையா இருக்கும். எடுத்து நீட்டா ஓட்டலாம். பிகினர்ஸ்க்கு ஒரு சூப்பரான வண்டி. அது வேணா நான் கொஞ்சம் ஆணித்தரமா சொல்லுவேன், பழகிக்கலாம், ஈஸியா ஓட்டலாம். வைப்ரேஷன் இல்லைங்க முக்கியமா அதுதான். 5.5 HP வண்டியுமே கொடுத்துட்டு கூட வைப்ரேஷன் இல்லை, ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு ஓட்டுறதுக்கு, நல்லா இருக்கு. நம்ம சர்க்கிள் யாராச்சும் கேட்டாலும் எடுத்து கொடுத்துலாம் தான் ஆசையா இருக்கேன். யார் வர போறான்னு தெரியல. பாக்குறவங்க நான் டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுக்குறேன், அவர் நம்பர் தரேன், பேசிடுங்க. ஃபோன் பண்ணி ஃபர்ஸ்ட் சொல்லிருங்க. வரப்போறதுனா சப்போஸ் லாங்ல இருந்து வரப்போறேன், இந்த மாதிரி டைம் எடுத்துக்கணும் நான் வரத்துக்கு அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நான் ஓனர் நம்பர் தரேன், இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. நான் வரோம், நீங்க யாராச்சும் சொன்னா நான் ஃபர்ஸ்ட் வந்து பாக்குறேன், அது வரைக்கும் ஸ்கிப் பண்ணி வைங்க அப்படி சொன்னா கண்டிப்பா பண்ணுவாரு. வரவங்க ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணிட்டு வாங்க, அவருக்கு அவரோட நம்பர் தரேன்.
வாங்க அப்படியே லெஃப்ட் சைடு வியூ முழுசாக பார்த்துக்கோங்க. அடுத்தா ரைட் சைடு வியூ தரேன். இதுதாங்க வண்டியை டீட்டெயிலாக பார்த்தீங்களா? ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்டுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் சொல்கிறேன். அப்படி இல்லாச்சும் என்னோட நம்பர் கீழே தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க, டீட்டெயில் சொல்கிறேன். அப்படி இல்லை ஓனர்கிட்ட டேரெக்டாக பேசணுன்னாலுமே அவரோட நம்பருமே தரேன். ஃபோன் பண்ணி உங்களுக்கு எந்த வண்டியை பற்றி டீட்டெயில் வேணுமோ ஃபோன் பண்ணி கேளுங்க, அவருமே கண்டிப்பாக சொல்லுவார். நல்ல மனுஷன், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னொரு முறை வண்டியோட டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு ப்ரைஸ் செக்மெண்ட் போயிடுவோங்க. வண்டி 1985 மாடல், இன்னும் ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குங்க. 2028 அக்டோபர் வரைக்கும் எஃப்சி இருக்குங்க. லைஃப் டைம் டேக்ஸு எல்லாமே கரெக்டாக இருக்குது, பக்காவாக இருக்குது. ஆன்லைனில் ஒன்று சொல்ல மறந்துட்டாங்க, வண்டிக்கு சைட் லாக் இருக்குது. அதுதாங்க பெரிய பெனிஃபிட்டு. நம்ம வண்டிக்கு சைட் லாக் இல்லாமல் ஒயர் பூட்டை பூட்டிக்கிட்டு ஒரு முறை ஃப்ரண்ட்ல ஒயர் லாக் போட்டுட்டு அப்படியே எடுக்காம நைட்டு தூக்கத்தில் எடுத்ததுங்க. ஒயர் லாக்கெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இதில் சைட் லாக் இருக்கு, அது ஒரு சூப்பரான ஒரு பெனிஃபிட்டுங்க, அதை பார்த்துக்கோங்க. நான் செக் பண்ணி பார்த்தேன், லாக்குமே நல்லா இருக்கு. அதுக்குமே கீ தனியாக வச்சிருக்காரு, சைட் லாக் கீயுமே தனியாக வச்சிருக்காரு. அதனால நல்லா இருக்கு, சைட் லாக் இருக்கு. ஒரு சூப்பரான ஒரு பெனிஃபிட் இந்த 5 HP வண்டியில. ஃபைனலாக ப்ரைஸ் செக்மெண்ட் பார்த்துருவோங்க. அண்ணங்கிட்ட ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செக்மெண்ட் பேசினேன், அவர் ஒரு ரேட்டு சொன்னார். நான் என்ன சொன்னேன், அண்ணன் மார்க்கெட் ப்ரைஸ் ஒன்று இருக்கு, ப்ளஸ் அதுவும் இல்லாமல் நம்ம மிஷினு என்னதான் வண்டி ஃபீலு லவ்வு எல்லாரும் ஓகே, மிஷினுக்கு என்னவோ ரேட்டு அதுதானே கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். அப்படி சொல்லிட்டு வண்டி நான் ஓட்டி பார்த்துட்டு பேஜாராயிட்டேங்க. வண்டி தரமா இருக்கு, கொடுக்கலாம் அப்படின்னு தோணுது. இல்லை நான் இருந்தாலுமே கூட நான் பேசியிருக்கேன் அண்ணன்கிட்ட. அவர் சொன்னதோட ஒரு அவர் எதிர்பார்க்குற ப்ரைஸ்னா 99,000 வந்தால் கொடுத்துடலாம், இதுதான் ஃபைனலாக என் கைக்கு இது வந்தால் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னன்னா வேலை பார்த்துருக்காருங்க, இந்த கோமியம் போட்டதுலேருந்து சைட் லாக் வச்சதுலேருந்து லைட் செட்டிங் போட்டதுலேருந்து செல்ஃப்ல இருந்து வண்டி சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க. நீ எடுத்துட்டு போயிட்டு எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல, சும்மா ஹாரன் மட்டும் ஒன்று வாங்கி மாட்டிக்க போறீங்க. பேட்டரியுமே முடிஞ்சாலும் ஒரு சார்ஜ் பண்ணி வச்சிருவாரு, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றதுக்கு சொல்ல இப்போ இருக்கிற ப்ரைஸுக்கு. ஆனா நான் கண்டிப்பா சொல்றேங்க, வண்டி கம்பெனி வண்டி 6 HP எடுத்தாலுமே கூட வைப்ரேஷன் இருக்குங்க. ஃபீல் பண்றேன், நல்லாவே வைப்ரேஷன் இருக்கும். வைப்ரேஷன் தெரியும். ஒரு கட் சீட்டு போட்டு நான் வண்டி பார்த்தேன், எதுக்குடா மனுஷன் கட் சீட்டு போட்டு வச்சிருக்காரு, இது ஆகிற வைப்ரேஷனுக்கு எதுக்கு கட் சீட்டு தாங்குமா? 6 இன்ச்சு சீட்டு போட்டாதான் அந்த கட் சீட்டை அந்த வைப்ரேஷனை மேனேஜ் பண்ண முடியும். அப்படி இருக்க சொல்லி எது கட் சீட்டு போட்டாருன்னு வண்டி ஓட்டினப்பதான் தெரியுது, ஓ மனுஷன் கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு. இது அவரு பண்ணதுங்க. வண்டி எடுத்து அவர் கட் சீட் போட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரிங் செட்டோட போட்டது அவர் பண்ணியிருக்காரு. இந்த கிளாசிக் சீட்டு போட்டு சூப்பராக பண்ணி வச்சிருக்காரு. கலருமே நல்லா இருக்கு, ரெட்டுக்கு இந்த ப்ரௌன் ஓகே தான், நல்லா இருக்கு. நீங்க எடுத்து ஓட்டுனீங்கன்னா கிளாசிக் இப்போ லேட்டஸ்ட் கிளாசிக் எந்த ஒரு ஃபீல் கொடுக்குமோ அந்த ஃபீல் தாங்க இருக்கு.
நான் அப்படியே ஜைஜான்டிக்காக இல்லாமல் ஒரு மினி bullet மாதிரி இருக்கணும். எனக்கு ரொம்ப வைப்ரேஷன்லாம் வேண்டாம். எனக்கு bullet ஃபீல் ஆனால் வேணும். பார்க்குறவங்க இது bullet மாதிரி தெரியணும், என்னோட ஃபீலு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும் அப்படின்றவங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு தரமான வண்டி. முக்கியமாக பிகினர்ஸ்க்கான வண்டி தாங்க இது. அந்த ஸ்டார்டிங் பிரச்சனை கிடையாது. தேர்ட் கியரில் மட்டும் லைட்டாக ஸ்லிப் ஆகுது. நீங்கள் கரெக்டாக பொறுமையாக ஓட்டிங்கன்னா அதுவே மேனேஜ் ஆகிடும், அந்த பிரச்சனை இல்லை. முடிஞ்சால் அதையுமே ஒரு சர்வீஸ் பண்ணிக்கங்க. அதை மட்டும். வண்டி வைப்ரேஷன் கிடையாது, ஸ்டார்டிங் பிரச்சனை கிடையாது, செல்ஃப் இருக்கு, சைட் லாக் இருக்கு. ஒரு பிகினர்ஸ் இதோட வேற என்னங்க வேணும்? எல்லாமே கொடுத்துட்டாரு. நீங்க வண்டியை வந்து வண்டி பிடிச்சிருக்கிறவங்க வண்டியை வந்து பாருங்க. என்கொயரி பண்றதா நம்பர் தரேன், கேளுங்க. பேசிட்டு உங்களுக்கு ஓகேனாலே வந்து வண்டியை பாருங்க, ஃபோன் பண்ணி என்கொயரி பண்ணுங்க. பிடிச்சிருந்தாலே எடுத்துட்டு போங்க. முக்கியமா வரும்போது வண்டியை பத்தி தெரிஞ்சவங்க வாங்க, தெரியலனா கூட ஒரு ஆள் தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வாங்க. A to Z tyre to tyre check பண்ணிக்கோங்க, செக் பண்ணி எடுத்துட்டு போங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.